ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்கிறது, உங்கள் வார்த்தைகளினாலே கர்த்தரை வருத்தப்படுத்துகிறீர்கள். மல்கியா ரெண்டு பதினேழு. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நாம் கடந்த நாட்களில் கர்த்தர் ஏன் நானூறு வருடம் மௌனமாயிருந்தார், அதனுடைய காரணம் என்னவென்று கடந்த நாட்களில் மூன்று காரணங்களை நம்ம தியானித்தோம். முதலாவது, கர்த்தர் நான் உங்களை நேசிக்கிறேன் என்று சொல்லுகிறார், அதற்கு எப்படி என்று கேட்கிறார்கள். கடவுள் என்னுடைய கனத்தை கொடுங்க, எனக்கு பயப்படுங்கன்னா நாங்கள் எப்படி உமக்கு கொடுக்காம போகிறோம் என்று சொல்லுகிறார்கள். மூன்றாவது, என்னுடைய பலிபீடத்தை நீங்கள் அவமானப்படுத்துகிறீங்க, அசுத்தப்படுத்துறீங்க எப்படின்னு என்று அவர்கள் திரும்பவும் கேள்வி கேட்குறாங்க. இங்கே கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் வார்த்தைகளினால் கர்த்தரை வருத்தப்படுத்து படுத்துகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லும் பொழுது அவங்க கேட்குறாங்க, ஆனாலும் எதினால் அவரை வருத்தப்படுத்துகிறோம் என்கிறார்கள். பொல்லாப்பு ஆன காரியங்களை அவர்கள் பேசி, பொல்லாப்பான காரியங்களை அவர்களுடைய வாயிலிருந்து அவர்கள் செய்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தேவனை வருத்தப்படுத்துகிறாங்க. ஆனால் அவங்க கேட்குறாங்க, நாங்கள் எப்படி உம்மை வருத்தப்படுத்தினோம் என்று கேட்குறாங்க. வசனம் சொல்கிறது, தேவன் எங்கே, நீங்கள் சொல்லுங்கள் என்று அவர்கள் கேட்குறாங்க. கடவுள் இருக்கிறாரா, கடவுள் இதை செஞ்சாரா, கடவுள் எங்களுக்கு இப்படின்னா பண்ணாரா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நேரங்களில் கடவுளை தங்களுடைய வார்த்தைகளினால் அவர்கள் அவமானப்படுத்துகிறார்கள். ஆம் பிரியமானவர்களே, இன்னைக்கு நீங்களும் நானும் நம்முடைய வாயின் வார்த்தைகளினால தேவனை நம்ம வேதனைப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறோம். அதனால் ஆண்டவர் ஒருவேளை நம்மக்கிட்ட பேசாமல் இருக்கலாம், நம்மள்கிட்ட வேத வசனத்தின் மூலமாயோ தரிசனங்கள் மூலமாயோ தேவன் இடைப்படாமல் இருக்கலாம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, என்றைக்குன்னா நம்ம யோசித்திருக்கிறோமா, கடவுள் என்னோடு கூட பேசுகிறாரா, என் கூட பேசலையா, ஏன் பேசலைன்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சிருக்கிறோமா? இங்கே பாருங்கள், ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுடைய வார்த்தைகளினால் அநேக நேரங்களில் நம்ம சொல்லுகிறோம், கர்த்தர் இருந்திருந்தா ஏன் எனக்கு இந்த கஷ்டம், அவருக்கு கண் இருக்கா, காது இருக்கா, எங்கள் கஷ்டத்தை அவர் பார்க்குறாரா, வைக்கிறாரா? அநேக நேரங்களில் விசுவாசம் இல்லாத வார்த்தைகளை புறஜாதி மக்களோடு கூட நம்ம பேசும்பொழுது அந்த இடத்துல ஆண்டவரை நம்ம வேதனைப்படுத்துகிற போல நம்முடைய வார்த்தைகளினால நம்ம வேதனைப்படுத்துகிறோம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இன்றிலிருந்து நம்முடைய வார்த்தையினால தேவனுடைய நாமம் மகிமைப்படுத்தும்படியாக, தேவனுடைய நாமத்தை கனப்படுத்தும்படியாக, தேவனுக்கு விருப்பமான காரியத்தை நம்ம பேசி நம்முடைய வார்த்தையின் மூலமாய் சாட்சியாய் கடவுளுக்கு கனத்தையும் மகிமையும் கொண்டு வரும்போது கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களோடு கூட உறவாட அவர் ஆயத்தமாக இருக்கிறார். கண்களை மூடி நாம் செபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிறீங்க நல்ல தகப்பனே, நாங்கள் தியானித்த இந்த வேத வசனத்தின் பிரகாரம் ஆண்டவரே, எங்களுடைய வார்த்தைகளினால நாங்கள் உம்மை வேதனைப்படுத்திருந்தா அப்பா எங்களை மன்னிச்சு ஆண்டவரே, நாங்கள் சாட்சி உள்ள ஒரு மக்களாய் வாழ்ந்து ஆண்டவரே எங்களுடைய வார்த்தைகளினால் உம்மை கனப்படுத்தி உம்முடைய ஐக்கியத்தை மீண்டும் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.